ஓம் சாந்தி. முப்பத்தொன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தந்தை தினந்தோறும் கற்பிக்கும் கல்வியை ஒரு நாளும் தவறவிடக்கூடாது. இந்த படிப்பின் மூலமாகத்தான் உள்ளுக்குள் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கும். கேள்வி: தந்தையின் உள்ளத்தை வெல்வதற்கான யுக்தி என்ன? பதில்: தந்தையின் உள்ளத்தை வெல்ல வேண்டும் என்றால் சங்கம யுகம் உள்ளவரையும் தந்தையிடம் எதையும் மறைக்காதீர்கள். தனது கேரக்டர்ஸ், அதாவது நடத்தையின் மீது முழு கவனம் கொடுங்கள். ஒருவேளை ஏதாவது பாவச் செயல் ஆகிவிடுகிறது என்றால் அவினாஷி சர்ஜன் வைத்தியரிடம் கூறிவிடுங்கள். அப்பொழுது லேசானவராக ஆகிவிடுவீர்கள். தந்தை அளிக்கும் அறிவுரைதான் அவர் காட்டும் இரக்கம், கிருபை அல்லது ஆசீர்வாதமாகும். எனவே தந்தையிடம் தயை அல்லது கிருபை வேண்டுவதற்கு பதிலாக சுயம் தன்மீது கருணை புரியுங்கள், கிருபை புரியுங்கள். இப்பேற்பட்ட புருஷார்த்தம் செய்து தந்தையின் உள்ளத்தை வென்றுவிடுங்கள். ஓம் சாந்தி. புதிய உலகத்தில் சுகம் உள்ளது, பழைய உலகத்தில் துக்கம் உள்ளது. இப்பொழுது ஆன்மீக குழந்தைகள் அறிந்துள்ளார்கள், துக்கத்தில் எல்லோரும் வந்துவிடுகிறார்கள், மேலும் சுகத்தில் அனைவரும் வந்து விடுகிறார்கள். சுகமான உலகத்தில் துக்கத்தின் பெயர் அடையாளம் இல்லை. பின் எங்கு துக்கம் உள்ளதோ அங்கு சுகத்தின் பெயர் அடையாளம் இல்லை. எங்கு பாவம் உள்ளதோ அங்கு புண்ணியத்தின் பெயர் அடையாளம் இல்லை. எங்கு புண்ணியம் உள்ளதோ அங்கு பாவத்தின் பெயர் அடையாளம் இல்லை. அது எந்தெந்த இடங்கள்? ஒன்று சத்யுகம், மற்றொன்று கலியுகம். இந்த ரகசியங்களை எல்லாம் நமக்கு புரிய வைக்கின்றார். பாரதத்தில் கல் மண் போன்ற கூட பகவான் என்று நினைத்து கொண்டு அதற்கான விக்கிரகங்கள்லாம் செய்து வைக்கிறார்கள். உங்களுடைய ருத்ரமாலை கூட இந்த தாரணைக்கு ஏற்பவே அமைகிறது. ஒன்று ருத்ரமாலையாகும், மற்ற மற்றொன்று ருண்டமாலையாகும். ஒன்று பிரதர்ஸ் சகோதரர்களுடையது, மற்றொன்று பிரதர்ஸ் மற்றும் சிஸ்டர்ஸ் சகோதர சகோதரிகளுடையது. ஆத்மாக்களாகிய நாம் மிகவுமே சிறிய சிறிய புள்ளிகளைப் போல இருக்கிறோம் என்பது புத்தியில் வருகிறது. புருவ மத்தியில் பிரகாசிக்கும் அதிசயமான நட்சத்திரம் என்றும் பாடல் இருக்கிறது. மாயை தவறான காரியங்களை எல்லாம் செய்ய வைக்கிறது. எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய தவறான காரியம் தந்தையை சர்வவியாபி என்று கூறுவது. பலமுறை இதை பற்றி கூறியிருக்கிறார், நான் சர்வவியாபி அல்ல என்று. ஆத்மா நடிக்கும் பாகமானது அவிநாசியாகும்.
மேலும் கல்ப விருட்ச மரம், இது எவ்வளவு பெரிய எல்லையில்லாத விருட்சம். இதில் அனைத்து நாடகங்களின் ரகசியத்தையும் தெளிவாக புரிய வைக்கப்படுகிறது. இதுவோ ஒரே ஒரு படிப்பு தான். இந்த உலகத்தில் எல்லோருமே பிரஷ்டாச்சாரியாக பிறக்கிறார்கள் என்று தந்தை கூறுகிறார். அங்கு சத்தியுகத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. யோக பலத்தினால் தான் அங்கு பிறக்கிறார்கள். உயர்ந்த பதவி அடைய வேண்டும் என்றால் மானம், அவமானம், துக்கம், சுகம், வெற்றி, தோல்வி அனைத்தையும் அவசியம் எதிர்கொள்ள வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும். தந்தை எவ்வளவு யுக்திகளை நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகிறார். வரதானம்: தந்தைக்கு சமானமாக கருணையுள்ளம் உடையவராக ஆகி அனைவரையும் மன்னித்து சிநேகம் அளிக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளலாவீர்களாக. ஸ்லோகன்: தீவிர முயற்சியாளர் ஆக வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது என்றால் மனம் இருந்தால் மார்க்கம் கிடைத்துவிடும். சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஞான சிந்தனை செய்வதற்கு ஒரு சிறந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார். படிப்பிற்கேற்ற பதவி. அதாவது ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கென நடிப்பு கிடைத்திருக்கிறது. யார் போன கல்பத்தில் அறிவுரையை எவ்வளவு கடைப்பிடித்தார்களோ அவ்வளவு இப்போதும் கடைப்பிடிக்கிறார்கள். படிப்பை ஒருபோதும் மறைக்க முடியாது. படிப்பிற்கு ஏற்ப பதவி கிடைக்கிறது. பாபா புரிய வைத்திருக்கிறார். இன்னும் செல்ல செல்ல பரீட்சை அதிகம் இருக்கும் என பாபா புரிய வைத்திருக்கிறார். தேர்ச்சி பெறாமல் புதிய உலகத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆக முடியாது. கடைசியில் அனைத்தும் தெரிய வரும். ஆனால் இப்போது கூட நாம் எந்த பதவிக்கு தகுதி பெற்றிருக்கிறோம் என புரிந்து கொள்ள முடியும். வெட்கமாக இருப்பதால் அனைவரும் கை தூக்கி விடுகிறார்கள். ஆனால் நாம் எப்படி மாறுவோம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இவரை காட்டிலும் அதிகமான புத்தி லௌகிகமானவருக்கு கூட இருக்கிறது என பாபா உடனடியாக புரிந்து கொள்கிறார். அவர்கள் ஸ்காலர்ஷிப் அடைவதற்கு நமக்கு தகுதி இல்லை, தேர்ச்சி பெற மாட்டோம் என புரிந்து கொள்கிறார்கள். ஆசிரியர் எவ்வளவு படிக்க வைக்கிறாரோ அதில் நாம் எவ்வளவு மதிப்பெண்கள் பெறுவோம் என அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நாங்கள் மதிப்புடன் தேர்ச்சி பெறுவோம் என கூற மாட்டார்கள். இங்கேயோ பல குழந்தைகளுக்குள் இந்த அறிவு இல்லை. தேக உணர்வு நிறைய இருக்கிறது. தேவதை ஆவதற்காக வந்துள்ளனர். ஆனால் அதற்கேற்ப நடத்தையும் வேண்டும். விநாச காலத்தில் விபரீத புத்தி என பாபா கூறுகிறார். ஏனென்றால் முறைப்படி பாபாவிடம் அன்பில்லை.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. சர்வவியாபி என்ற சொல்லின் சரியான விளக்கத்தை தந்தை புரிய வைக்கின்றார். பார்ப்போம். குழந்தைகளே, முதன் முதலில் இரண்டு தந்தையர்களை பற்றி நன்றாக புரிய வைத்து வைத்து விடுங்கள். தந்தையே வந்து தனது அறிமுகத்தை கொடுக்கிறார். அவர் எப்படி சர்வவியாபியாக இருக்க முடியும்? லௌகீக தந்தையை சர்வவியாபி என்று கூறுவார்களா? ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ரூபம் ஒன்றுதான். அதில் எந்த வித்தியாசமும் இல்லை என்பதை நீங்கள் படங்களில் காண்பித்திருக்கிறீர்கள். ஆத்மா மற்றும் பரமாத்மா சிறியதோ பெரியதோ இல்லை. அனைவரும் ஆத்மாக்கள். அவரும் ஆத்மா. அவர் எப்போதும் பரந்தாமத்தில் இருக்கிறார். ஆகவே அவருக்கு பரமாத்மா என்று கூறப்படுகிறது. ஆத்மாக்களாகிய நீங்கள் பிறவியில் வருவது போல் நான் வருவதில்லை. நான் கடைசியில் இந்த உடலில், பிரம்மாவுடைய உடலில் பிரவேசமாகிறேன். இந்த விஷயங்களை வெளியில் இருப்பவர்கள் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. விஷயங்கள் மிகவும் எளிதாகும். பாபாவிற்கு பதிலாக வைகுண்டவாசி கிருஷ்ணரின் பெயரை போட்டு விட்டார்கள். இந்த ஒரு வித்தியாசம் மட்டும்தான் கிருஷ்ணரா வைகுண்டத்திலிருந்து நரகத்தில் வந்து ராஜயோகத்தை கற்பித்தார். தேகம் உட்பட என்னை மட்டும் நினையுங்கள். இதை கிருஷ்ணர் எப்படி கூற முடியும்? தேகதாரியை நினைப்பதால் பாவங்கள் எப்படி போகும்? நன்கு சிந்தனை செய்து பாருங்கள். கிருஷ்ணர் ஒரு சிறிய குழந்தை. அவர் எங்கே, நான் எங்கே? நான் சாதாரண மனிதனின் வயதான உடலில் வந்திருக்கிறேன். எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. இந்த ஒரு இந்த ஒரு தவறினால் அனைத்து மனிதர்களும் பதீதமாகவும் ஏழைகளாகவும் ஆகிவிட்டனர். நானும் சர்வவியாபி இல்லை, கிருஷ்ணரும் சர்வவியாபி இல்லை. ஒவ்வொரு உடலிலும் ஆத்மாதான் சர்வவியாபி. எனக்கென்று உடலும் கிடையாது. மற்ற ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதற்கென்று உடல் இருக்கிறது. ஒவ்வொரு உடலுக்கென்று தனித்தனி பெயர் இருக்கிறது. எனக்கு உடலும் இல்லை, என்னுடைய உடலுக்கென்று பெயரும் இல்லை. நான் வயோதிக உடலை எடுக்கிறேன். இவருடைய பெயரை மாற்றி பிரம்மா என வைத்திருக்கிறேன். எனக்கு பிரம்மா என்ற பெயர் கூட கிடையாது. என்னை சதாசிவன் என்று கூறுகிறார்கள். நான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளல். ஆத்மாவை அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் என்று கூற முடியாது. பரமாத்மாவிற்கு எப்போதாவது துர்கதி ஏற்பட முடியுமா? ஆத்மாவிற்கு தான் சத்கதி மற்றும் ஆத்மாவின் தான் துர்கதி ஏற்படுகிறது. இந்த விஷயங்களை சிந்திக்க வேண்டும்.
சர்வ வியாபி என்ற விளக்கத்தை எவ்வளவு அழகாக தெளிவாக விளக்குகின்றார் தந்தை. ஓம் சாந்தி.
அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில். புண்ணியம் சேர்த்து புண்மைகள் சாய்த்து புன்னகையோடு வாழுவோம். புண்ணியம் சேர்த்து புண்மைகள் சாய்த்து புன்னகையோடு வாழுவோம். மென்மையினாலே உள்ளத்தை வார்த்து மெல்லிசை மீட்டி காட்டுவோம். மென்மையினாலே உள்ளத்தை வார்த்து மெல்லிசை மீட்டி காட்டுவோம். தன்னிலை மறக்கும் தன்மையினாலே தஞ்சத்தை நோக்கி ஓடுவோம். தன்னிலை மறக்கும் தன்மையினாலே தஞ்சத்தை நோக்கி ஓடுவோம். உண்மையென நம் வெற்றியில் வாழும் உயர்ந்த ஆத்மா வாழ்த்துமே. உண்மையென நம் வெற்றியில் வாழும் உயர்ந்த ஆத்மா வாழ்த்துமே. அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம்.
உண்மையும் ஆத்மா, உள்ளமும் ஆத்மா, உயிரும் ஆத்மானதே. உண்மையும் ஆத்மா, உள்ளமும் ஆத்மா, உயிரும் ஆத்மானதே. புண்ணியம் காட்டும் புனித ஆத்மா, புவியை ஆளும் ஜோதியே. புண்ணியம் காட்டும் புனித ஆத்மா, புவியை ஆளும் ஜோதியே. தண்ணீரில் வாழும் தாமரை இலைகள் தண்ணீரை துறக்கும் ஞானம் போல். தண்ணீரில் வாழும் தாமரை இலைகள் தண்ணீரை துறக்கும் ஞானம் போல். உன்னையும் துறந்து என்னையும் துறந்து ஒளியில் ஆத்மா வாழுதே. உன்னையும் துறந்து என்னையும் துறந்து ஒளியில் ஆத்மா வாழுதே. அன்பினும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில்.